உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இன்றைய தினம் இந்த காணொலியில நாங்கள் என்ன விடயம் தொடர்பாக கதைக்க போறோம் என்றால், கடந்த 3ஆம் தேதி ஒரு காணொலி ஒன்றை பார்த்திருந்தோம். அதாவது விடுதலை புலிகளினுடைய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களை கொலை செய்ய சொல்லி தமிழ் தலைவர்கள் உட்பட சர்வதேச தலைவர்களுமே வந்து சம்மதம் தெரிவித்ததாக முன்னாள் அமைச்சர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க அவர்கள் வந்து சொல்லியிருந்தார்கள். அதாவது அந்த விடயம் தொடர்பாக இன்றைய தினம் ஸ்ரீதரன் அவர்களிடம் வந்து ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கின்றது. அந்த விடயத்தினுடைய உண்மைத்தன்மை என்ன? ரா Sammanthan அவர்கள் தலைவர் பிரபாகரன் அவர்களை கொலை செய்வதற்கு ஒப்புக்கொண்டாரா, சம்மதம் தெரிவித்தாரா என்ற மாதிரியாக ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருந்தது. இது ஒரு தனிப்பட்ட நேர்காணல், அதாவது தமிழ் ஒரு வலையொலி யூடியூப் பிரபல யூடியூப் பக்கத்திற்கு வந்து கொடுக்கப்பட்ட நேர்காணல தான் இந்த கேள்வி வந்து கேட்கப்பட்டிருந்தது. அதில் அவர் சொன்ன விடயங்கள் என்ன, அந்த அந்த விடயத்தினுடைய உண்மைத்தன்மையை அவர் சொன்னாரா என்ற மாதிரி எல்லா விடயங்களையும் இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போகின்றோம். நேரடியாகவே காணொலிக்குள்ள போவோம். யுத்தத்தினுடைய இறுதி கட்டத்துல புது மாத்தளன் பகுதியில வைத்து விடுதலை புலிகளுடைய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் சுற்றி வளைக்கப்பட்ட போது அவரை மீட்பது தொடர்பாக அவசரமாக ஒரு கலந்துரையாடல் கூட்டம் ஒன்று நடாத்தப்படுகின்றது. அந்த கூட்டத்துல யாரா இருக்கிறாங்கன்னு பாக்கல Sammanthan உள்ளிட்ட ஜெயலலிதா, கருணாநிதி மற்றது சர்வதேச தலைவர்கள் பலருமே அந்த கலந்துரையாடல கலந்து கொண்டதாகவும், அந்த கலந்துரையாடல தலைவரை என்ன செய்வது, மீட்பதா என்ற மாதிரியான பேச்சுகள் போயிருந்ததாகவும், அதன் பின்னர் எல்லா கூட்டம் கலந்துரையாடி பேசி முடித்ததன் பின்னராக Sammanthan உள்ளிட்ட தமிழ் தலைவர்கள் எல்லோருமே தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை கொலை செய்ய சம்மதம் தெரிவித்ததாக பாட்டாளி சம்பிக்க ரணவக்க அவர்கள் சொல்லியிருந்தார். இந்த விடயம் தொடர்பான உண்மைத்தன்மை என்ன என்பது தொடர்பாக ஸ்ரீதரன் அவர்களிடம் கேள்வி கேட்கப்பட்ட போது அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இந்த விடயத்தை சொன்னது யார் என்றால் முன்னாள் அமைச்சர் பாட்டாளி சம்பிக்க ரணவக்க அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அப்ப நாங்கள் முதலில் அவர் யார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஸ்ரீதரன் அவர்கள் பின்னால் நான் சொல்ல போற எல்லா விடயங்களையுமே ஸ்ரீதரன் அவர்கள் தான் சொல்லுகிறார். முதல்ல அவர் யார் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் 2015 கால பகுதியில ரணில் மைத்திரி கால பகுதி ஆட்சி காலங்கள்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு பிரதி அமைச்சருக்கு நிகரான ஒரு பதவியில வந்து இருந்தவர் என்று சொல்லி, இவர் யுத்தத்தினுடைய காலங்கள்ல Mahindarajapaksha அவர்களுக்கு சார்பாக ஒரு கட்சி ஒன்றினை அமைத்து சிங்கள இளைஞர்களிடத்துல வந்து பிரச்சாரம் செய்த ஒருவர். அதாவது நீங்கள் எல்லாம் சிங்க குட்டிகள், நீங்கள் வாருங்கள், தமிழ் மக்களை அழிக்க வேண்டும், தமிழர்களை அழிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு ஆள் சேர்த்த ஒரு ஆள் தான் இந்த பாட்டாளி சம்பிக்க ரணவக்க. சொல்ல போனால், சுருக்கமாக சொல்ல போனால் இவர் வந்து ஒரு சுத்தமான இனவாதி என்று சொல்லி ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இந்த விடயத்துல ரா Sammanthan ஐயா அவர்கள் தற்போது தலைவர், தேசிய தலைவர் அவர்களை கொலை செய்ய சம்மதம் தெரிவித்ததாக அவர் சொன்ன விடயங்களை நாங்கள் எவ்வாறு ஏற்றுக்கொள்வது, அதற்கான ஆதாரங்கள் என்ன என்பதை வந்து ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் ஒரு கேள்வியாக வைத்திருக்கின்றார். ஏன்னு சொல்லி பாக்கல, அவர் சொன்ன அந்த விடயத்தில சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய யாருமே தற்போது உயிரோடு இல்லை. ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இல்லை. இல்ல ஜெயலலிதா அவர்கள் சொன்னதாகவும் ஒரு விடயம் ஒன்றை குறிப்பிட்டிருந்தார். ஜெயலலிதா அவர்கள் தான் தான் இந்த உலக மக்களினுடைய ஒரே ஒரு தலைவி, ஆனால் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் ஒட்டுமொத்த சர்வதேச தமிழ் மக்களுக்குமே தலைவராக பார்க்கின்றால் அவரை கொன்று விடுங்கள் என்று சொல்லி ஜெயலலிதா சொன்னதாகவே வந்து பாட்டாளி சம்பிக்க ரணவக்க அவர்கள் சொல்லியிருந்தார். அப்படி இருக்கையில ஜெயலலிதா உயிரோடு இல்ல, கருணாநிதி உயிரோட இல்ல, sammanthan அவர்கள் உயிரோடு இல்ல, தேசிய தலைவர் அவர்கள் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா என்பதே தெரியாது. ஆகவே யாருமே வந்து இந்த விடயத்தினுடைய உண்மைத்தன்மையை வந்து சொல்ல போவதில்லை. ஆக இவர் சொன்ன விடயத்தை தாங்கள் எவ்வாறு ஆதாரத்துல நிரூபிப்பது என்று சொல்லி ஸ்ரீதரன் ஐயா வந்து ஒரு கேள்வி ஒன்றை வைத்திருக்கின்றார். இந்த நேரத்துல sammanthan ஐயா, அதாவது sammanthan ஐயா பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த காலப்பகுதியில பாராளுமன்றங்கள்ல உரையாடிய விடயத்தையுமே சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதாவது sammanthan அவர்கள் பாராளுமன்றங்கள்ல உரையாடைகள்ல விடுதலை புலிகள் ஜனநாயகத்தை மதிக்கவில்லை என்று சொல்லியும், அவர் மனித உரிமைகளை மதிக்கவில்லை என்று சொல்லியும், அதனால் தாங்களாகவே அழிந்து விட்டார்கள் என்று சொல்லியுமே பாராளுமன்றத்துல உரையாடி இருப்பதாகவும் ஸ்ரீதரன் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆனால் பல இடங்கள் அவர் சொன்ன விடயம் சர்வதேசம் தமக்கான ஒரு நீதியை பெற்றுத்தரும் என்று சொல்லித்தான் எப்பொழுதுமே வந்து sammanthan ஐயா அவர்கள் வந்து சொல்லிக் கொள்வதாக ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். தொடர்ச்சியாக அவர் சொல்லிக்கல, ஆனா பாக்கைகள அதாவது சர்வதேசம் சொன்னதாகவும் நீங்கள் இந்த விடயத்துல அமைதியாக இந்த போர் இந்த இறுதி கட்டத்துல நீங்கள் அமைதியாக இருங்கள், உங்களுக்கான சர்வதேச நீதியை நாங்கள் பெற்றுத் தருகிறோம் என்று சொல்லி சொன்னதால் இவர் அமைதியாக இருந்திருக்கக்கூடிய sammanthan அவர்கள் அமைதியாக இருந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக ஒரு ஊடகத்துல, பிரபல ஊடகத்துல, அந்த ஊடகத்திலே பெயரை அவர் சொல்லவில்லை, குறிப்பிட்ட ஒரு பிரபல ஊடகத்துல பெரிய ஆய்வாளர்கள் சொன்னதாக அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே அப்படி சொல்லியிருக்கலாம். ஆனால் உண்மையாக அவர் பிரபாகரன் அவர்களை கொலை செய்ய சொன்னாரா என்பதற்கான சாட்சியம் தன்னிடம் இல்லை என்று சொல்லியுமே அவர் சொல்லியிருக்கிறார். தொடர்ச்சியாக அவர் சொல்லியுள்ள 2021ஆம் ஆண்டு சர்வதேச தீர்விற்கான குழுவிடம் sammanthan அவர்கள் தங்களுடைய கட்சி சார்ந்த ஒரு நிலைப்பாட்டை முன்வைக்க போகிறீர்களா, எழுத்து ரீதியான ஒரு ஆவணமாக முன்வைக்க போகினோம். அந்த ஆவணத்துல அவர் சொன்ன விடயங்கள் என்னென்று சொல்லி ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதாவது எங்களுக்கு தமிழ் மக்களுக்கு சமஷ்டி ரீதியான ஒரு முடிவை பெற்று தாருங்கள் என்று சொல்லியும், அதே நேரம் உங்களிடமிருந்து பறிக்கப்பட்ட இறையாண்மை எங்களுக்கு திருப்ப வேண்டும் என்று சொல்லியும், அந்த இறையாண்மையோடு தான் நாங்கள் ஆட்சி செய்ய விரும்புகிறோம் என்று சொல்லியுமே sammanthan அவர்கள் குறிப்பிட்டிருந்ததாக ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். இப்படி இருக்கையில அந்த குழுவிடமிருந்து ஒரு கேள்வி கேட்கப்படுகின்றதாம். இந்த சர்வதேச தீர்விற்கான குழுவிடமிருந்து, நாங்கள் அந்த சமஷ்டி ரீதியான ஆட்சியை தீர்வினை தராவிட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள் சொல்லி கேட்கப்படும் போது, நீங்கள் தராவிட்டால் அது தானாகவே எங்கள் மடியில் விழும் என்று சொல்லி sammanthan அவர்கள் சொல்லி இருக்கின்றார். இப்படியாக அவர் ஏதோ ஒரு விடயத்தை வந்து நம்பி இருக்கலாம், முழுமையாக சர்வதேசம் எங்களுக்கான தீர்வை தரும் என்று சொல்லி நம்பி இருக்கலாம், அவர் அதனால ஏமாற்றப்பட்டிருக்கலாம் என்று சொல்லியுமே ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லி இருக்கிறார். ஏன்னு சொல்லி பார்க்கல அவர் ஒரு சிறிய உதாரணம் ஒன்றையும் சொல்லியிருந்தார். இப்ப செம்மணியில கிஷாந்தியினுடைய படுகொலை வழக்குல அகப்பட்டவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார்கள், அந்த இடத்துல இனிமே வந்து புதைகுழி இருக்கு, மக்கள் வந்து புதைக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அப்போது வரை வெளிவராத சில மனித புதைகுழி எல்லாமே, இந்த சடலங்கள் எல்லாமே தற்போது எதேச்சையாக இயற்கையாக எல்லாவற்றையுமே வந்து காட்டி கொடுத்திருக்குன்னு சொல்லி அவர் சொல்லி இருக்கின்றார். ஆக அவர் ஏதோ ஒரு விடயத்தை நம்பி இருக்கிறார் என்று சொல்லி ஸ்ரீதரன் அவர்கள் வந்து சொல்லி இருக்கின்றார். தொடர்ச்சியாக சொல்லிக்கல, ஆக நான் வந்து எப்படியாக அவர் தலைவர் அவர்களுடைய மரணத்துக்கு சாட்சியம் தெரிவித்தாரா என்பதை வந்து தன்னால் உறுதியாக கூற முடியாது என்று சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லுவதற்கான அல்லது அவர் மௌனம் காப்பதற்கான சான்றுகள் இருப்பதாக இருந்தால் அதனை ஆய்வாளர்கள் தான் கண்டறிய வேண்டும் என்று சொல்லியுமே சொல்லியிருக்கிறார். தொடர்ச்சியாக தன்னோடு பழகியதை வைத்துக் கொண்டு அவர் வந்து விடுதலை புலிகள் மீதான எவ்வாறான ஒரு எண்ணப்பாட்டை கொண்டிருந்தார் என்று சொல்லியுமே சொல்லியிருக்கிறார். வந்து விடுதலை புலிகள் மீதான ஒரு மென்போக்கான உணர்ச்சி பூர்வமான ஒரு எண்ணப்பாங்கை தான் கொண்டிருந்தார் என்று சொல்லி ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லி பார்க்கல, 80ஆம் ஆண்டுகள்ல தலைவர் பிரபாகரன் அவர்கள் தன்னிடம் வந்ததாகவும் அதனை அவரை வந்து திருகோணமலை கடற்கரையில வந்து கொண்டு போய் விட்டதாகவுமே வந்து சொல்லதாக அந்த பல கதைகளை, தலைவர் தொடர்பான கதைகளை தன்னிடம் கலந்துரையாடி இருப்பதாகவுமே அவர் சொல்லியிருந்தார். அதன் பின்னர் இந்த யுத்தம் முடிவடைந்த பின்னதாக கூட திருகோணமலை சல்லி கடற்கரையில ஒரு பெரிய கூட்டம் இருந்ததாக அந்த கூட்டத்திலேயே அவர் சொன்னவர், சர்வதேசம் எங்களை ஒருபோதும் கைவிடாது, சர்வதேசம் எங்களுக்கு நீதியை பெற்றுத் தரும் என்று சொல்லித்தான் அவர் சொல்லியிருந்தார் என்று சொல்லியுமே சொல்லியிருக்கிறார். இவற்றை எல்லாவற்றையும் விட மிக மிக முக்கியமான ஒரு விடயத்தையுமே அவர் சுட்டி காட்டியிருந்தார். பார்க்கையில 2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிவடைந்த பின்னர் Mahindarajapaksha அவர்கள் இந்த கோல்ஃபேஸ்ல இந்த வெற்றி கொண்டாட்டம் ஒன்றை வந்து நடாத்தியிருந்தவர். அந்த வெற்றி கொண்டாட்டத்தில் அவர் சொன்ன விடயம் என்னவென்றால், நான் ஆனந்த சங்கரியுடன் பேசுவேன், Mahindarajapaksha சொன்னதாக ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். நான் ஆனந்த சங்கரியிடம் பேசுவேன் என்று சொல்லி அல்லது டக்ளஸ் தேவானந்தாவுடன் பேசி தமிழ் மக்களுக்கு வேண்டியவற்றை நான் செய்வேன் என்று சொல்லியுமே குறிப்பிட்டிருந்தார். அந்த இடத்துல அதாவது அந்த இடத்துல Sammanthan அவர்களுடைய பெயரை வந்து உச்சரிக்கவில்லை என்று சொல்லி அவர் தேவைன்னு சொல்லி சொன்னார். Sammanthan அவருடைய பெயர்களையுமே வந்து குறிப்பிட்டிருக்கலாம். ஆனா அந்த இடத்துல ஆனந்த சங்கரியை டக்ளஸ் தேவானந்தா அவர்களை குறிப்பிட்டிருந்தாரே தவிர Sammanthan அவர்களை குறிப்பிடவில்லை என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே ஆதாரங்கள் இல்லாமல் நான் வந்து ஒரு முன்னாள் பாராளுமன்ற குழு தலைவராக இருந்த Sammanthan ஐயா அவர்கள் மீது வந்து தான் வந்து என்னுடைய குற்றச்சாட்டை வைத்துவிட முடியாது, எனக்கு தெரியாத ஒன்றை பற்றி நான் கதைக்க முடியாது என்று சொல்லியுமே அதற்கான சாட்சியம் என்னிடம் இல்லை என்று சொல்லியுமே ஸ்ரீதரன் அவர்கள் வந்து சொல்லி இருக்கின்றார். இந்த விடயத்துல நிறைய கருத்துக்கள் எப்படி வரும்னு சொல்லி பார்க்கல, Sammanthan அவர்களே அவருடைய வேலையை வந்து நீங்க மூடி மறைப்பதாகவும் அவரை நியாயப்படுத்துகிறீர்கள் என்ற மாதிரி வந்து பலர் வந்து கருத்துக்களை வந்து வழங்கி இருக்கின்றார்கள். ஒரு சிலர் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசியல்வாதிகள் எல்லாருமே வந்து விலை போனவர்கள், ஊழல்வாதிகள் என்ற மாதிரி சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இதனுடைய உண்மைத்தன்மை என்னவாக இருக்கும் என்று சொல்லி நீங்க நினைக்கின்றீர்கள்? உண்மையிலேயே Sammanthan அவர்கள் இறுதி கட்டத்துல வந்து தலைவரை கொலை செய்ய சம்மதித்திருப்பாரா மௌனித்திருப்பாரா என்ற விடயங்களை நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கருத்து பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள் என சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களுடைய சோனியா.